வெளிநாட்டிலே இருந்து புலிகள் இருக்கு என்று கூறுபவர்களும் நடுநிலையில் நிற்பவர்களும் இல்லை என்று கூறுவ எத்தனை பேரும் வியாபாரிகள். உடம்பு உழைவில்லாமல் இயக்கம் இருக்கின்ற பொழுது இங்கே ஏரியா ஏரியாவாக ஒவ்வொரு இடத்தில் பிச்சை எடுத்து சாப்பிட்டவர்கள், அட்டிக்கு கொடுத்தவர்கள். தமிழரசு கட்சி என்பது வடக்கு கிழக்குலே பிணைக்கப்பட்ட கட்சி. சிங்களத்துக்கோ கொழும்புக்கோ தொடர்பே இல்லை. வீடு எனது வீடுதான், அதாவது வீடுதான் எனது கட்சி. கடைசி வரையும் நான் விலக மாட்டேன். விலக்கினால், சட்டபூர்வ விலக்கினால் அதன் பிற்பாடு ஸ்ரீதரன் பார்த்துக் கொள்ளலாம். அந்த பக்கத்திலே நின்று பேசிக் கொண்டிருந்த பிள்ளையானுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த கருணாவோடு இணைந்து இருந்த அந்த ராஜபக்ச குடும்பத்தோடு இணைந்திருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு இணைந்திருந்த சாணக்கியன் அவர்கள் இப்பொழுது தன்னை தானே கழுவி ஏதோ ஒரு வகையிலே மக்களுடைய, அதாவது கிழக்கு மாகாண மக்களுடைய மனதிலே இடம் பிடித்திருக்கிறார். மற்றும் ஸ்ரீரெலோ அவர்களை, துளசி அவர்களை, இவர்களை இணைத்ததுதான் ஸ்ரீதரனுக்கு முரண்பாடானவர்கள் முரண்பாடாக நிற்கிறார். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றேன் இலங்கையில். இந்த செய்தி குறிப்பாக நாங்கள் பெரிதாக இவரை பற்றி அலசுவதில்லை என்று இருந்தோம். ஆனால் கட்டாய சூழ்நிலை அவர் அலச வேண்டிய அளவிற்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறார் என்பதும் ஒரு கவலைக்குரிய இடம், கசப்பான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட எம் தமிழ் உறவுகளுக்கு, அதுவும் குறிப்பாக கூறப்போனால் வடக்கு உறவுகளுக்கு கட்டாயம் இது தெரிய வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய, அடுத்த அடியை எப்படி வைப்பது என்பது அறியாமல் நிற்கின்ற, ஏமாற்றப்பட்டு நிற்கின்ற அந்த வடக்கு வடமாகாண மக்களுக்கு தேவைப்படுகின்ற காரணத்தினால் ஒரு சிலர் இதனை எங்களுடைய பார்வையிலே என்ன கூறப்போகின்றீர்கள் என்று ஒரு கேள்வி கேட்டிருந்தார்கள். ஒன்று அல்ல, பலர் கேட்டிருந்தார்கள். அதற்கிணங்க நாங்கள் இந்த அலசலை முன்வைக்க விரும்புகின்றோம். எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள் உடனடியாக செய்திகள் கிடைப்பதற்கு. மேலும் உங்கள் தொடர்பிலே என்ன விடயத்தை அலச வேண்டுமோ அதனை கீழே கொமெண்ட்ஸ் பாக்ஸிலே குறிப்பிடுங்கள். தயவு செய்து நாகரிகமான தமிழிலே குறிப்பிடுங்கள். நாங்கள் அலசுகின்ற அலசல் எங்களுடைய பார்வை, எங்களுடைய அந்த கருத்துக்கள் உங்களுக்கு ஒத்ததாக இருந்தால் வாழ்த்திவிட்டு மேலும் எதை அலசலாம் என்று எங்களுக்கு ஒரு ஆலோசனையை பொறித்துவிட்டு செல்லுங்கள். மற்றும் விமர்சனங்கள் கட்டாயம் இருக்கத்தான் வேண்டும். நாங்கள் கூறுகின்ற அனைத்தும் சரியானவைகள் என்று நாங்களே பெருமிதப்பட்டு கொள்ள முடியாது. நிச்சயமாக அதிலே சில விடயங்கள் ஒவ்வாததாகவும் இருக்கலாம். அதனால் நீங்கள் அந்த விமர்சனங்களையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தயவு செய்து விமர்சனங்களை நல்ல தமிழிலே பொறிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆம், அலசலுக்குள் செல்வோம். சாணக்கியன் யார் இந்த சாணக்கியன் என்று பார்க்கின்ற பொழுது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நாங்கள் சுருக்கமாக பார்ப்பதாக இருந்தால் அவருடைய அரசியல் வாழ்க்கை மொட்டுக்கட்சியோடு விரிந்தது. நாங்கள் அனைவரும் பார்த்த விடயம். அந்த மொட்டுக்கட்சியினுடைய குடும்பத்தோடு அவர் உறவாக இருந்த பொழுதும் அந்த மொட்டுக்கட்சியினுடைய ஆதரவோடு மக்களுக்காக அல்ல, தமிழ் மக்களுக்காக அல்ல, அந்த மொட்டுக்கட்சியிலே தனக்கு ஒரு பதவி, அதாவது தனக்கு ஒரு இடம் கிடைத்த பொழுது அங்கே செருகி கொண்டதுதான் அவருடைய ஆரம்பம். அதை வைத்து நாங்கள் அவரை எதிர்ப்பாகவோ ஆதரவாகவோ பேச முடியாது. இருந்தாலும் கூட அப்பொழுது பிள்ளையான் அவர்களுக்கும் ஆதரவாக, கருணாவுக்கு ஆதரவாக அந்த பக்கத்திலே ஒட்டுக்குழுக்கள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட, ஆனால் அவர்கள் ஒட்டுக்குழுக்களா இல்லையா என்பது மக்களுக்கும் சட்டத்திற்கும் தான் தெரியுமே தவிர நாங்கள் அதனை உள்வாங்க வரவில்லை. உதாரணத்துக்கு கூறுகின்றோம், அந்த பக்கத்திலே நின்று அவர் அரசியல் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தார். அவருடைய அடித்தளம் அதுதான். இப்பொழுதும் அவருக்கு அந்த குடும்பத்தோடோ அல்லது பழைய நட்புகளோடோ அவருக்கு தொடர்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அது அவருடைய பிரச்சனை. அவர் இருப்பது இல்லாமல் இருப்பது அது அவருடைய சொந்த பிரச்சனை. காரணம், எதிர்கட்சியிலே இருக்கின்ற கட்சிகளோ அல்லது மகிந்த குடும்பத்திலே இருக்கின்ற அனைவருமோ கெட்டவர்களோ நல்லவர்களோ என்று நாங்கள் இங்கே அலச விரும்ப வரவில்லை. நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். சந்தர்ப்பம் சூழ்நிலை கருதி கெட்டபடியங்களை செய்தவர்கள் இருக்கிறார்கள். அதை தாண்டி அந்த பக்கத்திலே நின்று பேசிக் கொண்டிருந்த பிள்ளையானுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த கருணாவோடு இணைந்து இருந்த அந்த ராஜபக்ச குடும்பத்தோடு இணைந்து நின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு இணைந்திருந்த சாணக்கியன் அவர்கள் இப்பொழுது தன்னை தானே கழுவி ஏதோ ஒரு வகையிலே மக்களுடைய, அதாவது கிழக்கு மாகாண மக்களுடைய மனதிலே இடம் பிடித்திருக்கிறார். அதாவது வடமாகாணத்திலே NPP கட்சி ஆட்சி அமைத்த பொழுதும் அவரை கிழக்கு மாகாணத்திலே அசைக்க முடியவில்லை. அவருக்கு கிடைத்த அந்த ஆதரவு என்பதை விட பிள்ளையானுக்கு கிடைத்த எதிர்ப்பு என்றுதான் கூற வேண்டும். அவருடைய ஒரே ஒரு அரசியல் பிள்ளையானை சாடி அரசியல் செய்வது. பிள்ளையானுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படுத்தி கெட்ட பெயரை ஏற்படுத்தி, ஏற்கனவே பிள்ளையான் பல பிரச்சனைகளை மாட்டி இருக்கின்ற காரணத்தினால் இலகுவாக அந்த ஈரமான மண்ணிலே அவர் மண்வட்டியை போட்டு அவர் கிளறி அவர் தங்கத்தையோ வைரத்தையோ எடுத்து வைத்திருக்கிறார். ஆனால் அவர் பக்கம் இருக்கின்ற அவருக்கு கிடைத்த அந்த வாக்குகள் இவருக்கு ஆதரவானவர்கள் மாத்திரமல்ல, கருணா பிள்ளையானுக்கு, வியாழேந்திரன் இப்படியானவர்களுடைய நடந்து வந்த பாதையிலே மக்கள் பட்ட கஷ்டங்கள், கசப்புணர்வுகள், பயம், அந்த வீதியினால் இவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்காகத்தான், வந்து விழுந்த வாக்காகத்தான் நாங்கள் கூற முடியும். இருந்தாலும் கூட நாங்கள் வாழ்த்துகிறோம். கிழக்கு மாகாணத்திலே NPP கட்சிக்கு கூட இடமில்லாமல் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு தமிழரசு கட்சியும் காரணம், அவரோடு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்ற அங்கத்தவர்கள், தொண்டர்கள், குண்டர்கள் இவர்களும் காரணமாக இருக்கிறார்கள். சரி, இவருக்கு மாத்திரம் அந்த வாக்குகள் விழவில்லை. இருந்தாலும் கூட அது விழுந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அதன் பிற்பாடு அவருடைய நகர்வுகள் நீங்கள் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது நகர்ந்து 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 இப்பொழுது நாங்கள் பாராளுமன்றத்திலே பார்த்த அளவிலே ஸ்ரீதரனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த பதவியை சுமந்திரன் அவர்கள் சாணக்கியன் அவருக்கு கொடுத்திருக்கிறார். சாணக்கியனுக்கு அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே சாணக்கியத்தார் இப்பொழுது அந்த தமிழரசு கட்சியிலே பொருத்தமானவர் என்று அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு காரணம் மும்மொழி ஆளுமை சாணக்கியன் அவர்கள் இருக்கிறது. மற்றும் சாணக்கியன் எதையும் எதிர்த்தும் கதைக்கக்கூடியவர். அவருடைய இப்போதைய நிலையிலே அவருக்கு வாக்குகளும் அதிகமாக விழுந்திருக்கிறது, மக்களுடைய ஆதரவும் அதிகமாக இருக்கிறது. அதை விட ஒரு இளைஞர் வட்டம் ஒன்று அவரை சுற்றி நிற்கிறது. இளைஞர்களுக்கு அவருடைய சில விடயங்கள் பிடித்திருக்கிறது. அதனால் அவரை முன்மொழிந்து, அதாவது முடிவு செய்யப்படவில்லை என்று CVK Sivagnanam அவர்கள் கூறுகிறார்கள். இருந்தாலும் கூட சுமந்திரன் அவர்கள் அதே இடத்தில் கூறுகிறார், முடிவு செய்தாயிற்று, ஸ்ரீதரன் வெளியேற்றப்பட்டு விட்டார் அந்த பதவியிலே இருந்து மாத்திரம், தமிழரசு கட்சியிலே இருந்து விரைவாக வெளியேற்றப்படுவார் என்ற துணியிலே பேசியிருக்கிறார். நாங்கள் இங்கே பார்க்கின்ற விடயம், கிழக்கு மாகாண மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சரி, ஏற்றுக்கொண்டதன் பிற்பாடு உடனடியாக வடக்கு மாகாண மக்களுக்கும் நான் உதவி செய்ய விரும்புகின்றேன், உதவி செய்வேன், அப்படி இப்படி என்று வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளை, அதாவது ஸ்ரீதரன் உட்பட தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற மற்ற கட்சியிலே இருக்கின்றவர்களையும் சாடி அவர்களை விட நான் செயல் வீரன் என்று அவர் கூவியிருப்பதையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பல ஊடகங்களிலே வந்திருக்கிறது. அவர் நேரடியாக பேசியதையும் நாங்கள் பல இடங்களிலே யூடியூப் சேனல் ஊடாக, ஊடகங்களூடாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதை தாண்டி அவர் அதுதான் முடிவாயிற்று, வென்று விட்டார், இந்த பதவியும் அவருக்கு கிடைத்தது போன்ற ஒரு மாயை ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அடுத்ததாக சுமந்திரன் அவர்களுக்கு தூணாக நின்று சந்திரகுமாரை இணைத்து அதற்கு இவரும் ஆதரவு, சாணக்கியனும் டக்ளஸ் அவர்களை இணைத்து அவர் இதற்கு ஆதரவு, ஸ்ரீ டெலோ உதயன் அவர்களை இணைத்து இப்படி பலரை இணைத்திருக்கிறார்கள். அந்த இணைக்கப்பட்டவர்களுக்கு தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற ஸ்ரீதரன் பக்கம் இருக்கின்ற ஆதரவாளர்களோ தொண்டர்களோ குண்டர்களோ அவர்கள் எதிர்ப்பானவர்கள் என்று ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, அதாவது தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனையே இதுதான். விரைவாக தீர்க்கப்பட வேண்டிய அந்த பிரச்சனை இழுபறிக்கு காரணமே சுமந்திரன் அவர்கள் சந்திரகுமார் அவர்களை, டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களை மற்றும் ஸ்ரீரெலோ அவர்களை, துளசி அவர்களை, இவர்களை இணைத்ததுதான். ஸ்ரீதரனுக்கு முரண்பாடானவர்கள் முரண்பாடாக நிற்கிறார். இருந்தாலும் ஸ்ரீதரன் இப்பொழுதும் தமிழரசு கட்சியிலே இருந்து கொண்டிருக்கிறார். வீடு எனது வீடுதான், அதாவது வீடுதான் எனது கட்சி, கடைசி வரையும் நான் விலக மாட்டேன், விலக்கினால் சட்டபூர்வ விலக்கினால் அதன் பிற்பாடு ஸ்ரீதரன் பார்த்துக் கொள்ளலாம் என்ற ஒரு தூர நோக்கிலே ஸ்ரீதரன் நகர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இப்பொழுது வடமாகாண முதலமைச்சர் தேர்தல் வருகின்ற காரணத்தினால் இத்தனை பேரையும் இணைத்து சங்க கட்சி, மான் கட்சி என்று எல்லா கட்சிகளையும் இணைத்து அதிலே மான் கட்சி சேராது போல் இருக்கிறது. அதே வழியில கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சியும் சேருமோ சேராதோ, சேராது, அவர்கள் ஸ்ரீதரன் பக்கத்தில் நிற்பவர்கள். இப்படி இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் பார்க்கின்ற விடயம், வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே சுமந்திரன் அவர்கள் போட்டியிடுவாராக இருந்தால் அவருக்கு தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற முற்றுமுழுதான ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களும் தமிழ் தேசியத்தை விரும்புகின்றவர்களும் மற்றும் முழுமையாக தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற உள்ளூர் வெளிநாட்டிலே இருப்பவர்களும் கஜேந்திரகுமார் பொன்னம்பல பக்கத்திலே இருப்பவர்களோ அல்லது ஸ்ரீதரன் பக்கத்திலே இருக்கின்ற அந்த தமிழ் தேசியத்தை விரும்புகின்றவர்கள் நிச்சயமாக அந்த வாக்கை அளிக்க மாட்டார்கள். அந்த வகையிலே நிச்சயமாக சுமந்திரன் அவர்கள் தோல்வியை தழுவுவார். அது அனைவரும் தெரிந்தவை. அதை எத்தனை பேரை கொண்டு வந்தாலும் அவர்கள் தோல்வியை தழுவது நிச்சயம். அந்த தோல்வியை தழுவியதன் பிற்பாடு என்ன நடக்கும்? சுமந்திரன் அவர்கள் ஒரு செல்லா காசு ஆகிவிடுவார், ஒரு கைப்பொம்மை ஆகிவிடுவார். யாருக்கு? சாணக்கியன் அவர்களுக்கு. நிச்சயமாக சாணக்கியன் அவர்களுடைய பார்வை தான் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் ஆக வேண்டும் என்பதுதான். அதற்கு ஸ்ரீதரன் இருக்கக்கூடாது, சுமந்திரனை மக்கள் ஒதுக்க வேண்டும். இந்த கோணத்திலே அமைதியாக சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் சாணக்கியன் இப்படி சென்று கொண்டிருப்பது, தமிழரசு கட்சியை கைப்பற்றுவது என்ன? தமிழர்களை முழுக்க முழுக்க சிங்களவர்களுக்கு, சிங்கள கட்சிகளுக்கு விற்பதற்கு ஒப்பாகும். காரணம், அவர் இருந்து வந்த இடம் இப்பொழுதும் அந்த உறவுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். அதைவிட அவருடைய குடும்பம் முன்னையும் பின்னையும் இப்பொழுதும் இனிமேலும் சிங்கள கலப்போடு இருக்க போகின்ற குடும்பம். அந்த குடும்பத்தில் தமிழரசு கட்சி தலைவராக வந்தால் அங்கே யாருக்கு அதிகமாக உரிமையை கொடுக்க முடிவு செய்வார்? அது நீங்களே முடிவு செய்யுங்கள். அவர் கட்டாயம் சிங்கள பக்கத்தில் அல்லது ஒரு சிங்கள கட்சியாக, இலங்கை முழுவதும் உள்ள கட்சியாக மாறுவதற்கு ஒரு அபாயம் இருக்கிறது. தமிழரசு கட்சி என்பது வடக்கு கிழக்குலே பிணைக்கப்பட்ட கட்சி, சிங்களத்துக்கோ கொழும்புக்கோ தொடர்பே இல்லை. அந்த கட்சி சிங்கள கட்சியாக மாறி தந்தை செல்வாவனுடைய இடத்திலே யாரோ ஒரு டட்லி சேனாயக்காவோ அல்லது யாரோ அல்லது சாணக்கியனுடைய அப்பாவோ வருகின்ற அளவிற்கு மாற்றப்படும். அந்த வகையிலே சுமந்திரனும் அந்த சிங்கள பிணைவோடு சேர்ந்தவர். அதனால் சுமந்திரனும் அதை பற்றி பேசப்போவதில்லை. ஆனால் அங்கே மட்டக்களப்பிலே அவருக்கு பின்னால் நிற்கின்ற தமிழர்கள், வடக்கிலே இருக்கின்ற தமிழர்கள், இவர்கள் அனைவரும் அந்த அனைவரும் தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்தால் அவர்களும் அந்த ஒரே குட்டையில் ஊறின மட்டை போல அவர்களும் மாற்றப்படுவார்கள். காரணம், தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், முன்னாள் விடுதலை புலிகளுடைய கட்சியாக இருக்கட்டும், அனைத்தும் தங்களுடைய சொந்த நலனுக்காக கட்சி ஆரம்பித்தவர்களும் மக்களுக்காக அல்ல. ஆனால் கூவலாம், நாங்கள் அப்படி இப்படி, நாங்கள் மக்களுக்காக அதை கொடுத்தோம் இதை கொடுத்தோம், நாங்கள் மக்களுக்காக போராடுகிறோம், மக்களுக்காக இப்பொழுது ஆயுதம் இல்லாமல் நின்று போராடுகிறோம், இதெல்லாம் பட்ட பொய். 2009ஆம் ஆண்டு பிரபாகரன் எப்பொழுது இறந்தாரோ அந்த திகதியிலிருந்து விடுதலை புலிகள் இயக்கமும் எங்கேயும் இல்லை. யாரும் ஏமாந்து விடாதீர்கள். வெளிநாட்டிலே இருந்து புலிகள் இருக்கு என்று கூறுபவர்கள், நடுநிலையில் நிற்பவர்களும் இல்லை என்று கூறுவ எத்தனை பேரும் வியாபாரிகள். உடம்பு உழைவில்லாமல் இயக்கம் இருக்கின்ற பொழுது இங்கே ஏரியா ஏரியாவாக ஒவ்வொரு இடத்தில் பிச்சை எடுத்து சாப்பிட்டவர்கள், அட்டிக்கு கொடுத்தவர்கள், அந்த காசிலே வீடு வாங்கியவர்கள், மக்கள் கடை திறந்தவர்கள், இப்படியானவர்கள் தான் அந்த அப்படியானவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், புறஞ்சல்லப்பட்டவர்கள். அப்பொழுது இயக்கம் இருக்கின்ற பொழுது பங்கரிலே தூக்கி போடப்பட்டவர்கள், சில சில நிறுவனங்கள் இயக்கத்தின் நிறுவனத்தில் வெளியேற்றப்பட்டவர்கள் எல்லோரும் இப்பொழுது நாங்கள் புலிகள் என்கிறார்கள். அதை ஆமோதிப்பதார். இங்கே 8 பிரிவுகளாக வெளிநாடுகளிலே பிரிந்து நின்று அடிபட்டு கொண்டிருக்கின்ற இவர்களும் உண்மையான மக்கள் தொண்டர்கள் அல்ல. மக்கள்தான் மக்களுடைய தொண்டர்களை தவிர மக்கள் தான் இதனை முடிவு செய்ய வேண்டும். இங்கே நாங்கள் சொல்ல வருகின்ற விடயம், தமிழரசு கட்சி சாணக்கியனுடைய கையில் சென்று விட்டது. இது தமிழரசு கட்சிக்கு ஒரு சாவமணி. இதற்கு அகரம் எழுதியது சுமந்திரன் அவர்கள். இந்த இருவருக்கும் தான் இந்த பாவம் பழி போய் சேரும். உடனடியாக ஸ்ரீதரன் அவர்கள் புதிய கட்சி ஆரம்பித்து, அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இணைந்து ஆரம்பித்து, அல்லது யாராவது வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஆரம்பித்து தமிழ் கட்சியை உருவாக்கி தொடர்ந்தும் தமிழரசு கட்சி போன்று அது நிலையாக ஒரு பாரிய பழைய கட்சி ஒன்று இருக்க வேண்டும். அல்லது மாவை சேனாதி ராஜா முன்னணி என்று ஏதோ ஒன்றை நியமித்து, அல்லது ஏதோ ஒரு வகையிலே அதனை உருவாக்கி அவர்கள் இந்த தமிழ் வாக்குகளையும் அந்த அடிமைத்தனத்தையும் காப்பாற்றி அந்த தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற உண்மையான என்று கூற முடியாது, இருந்தாலும் பழைய அந்த அங்கே இருக்கின்ற தேசியத்தை விரும்புகின்றவர்கள், உண்மையிலேயே தமிழரசு கட்சியை உயிராக நினைப்பவர்களையும் இணைத்து செயற்படுவது மிகச் சிறந்தது. காரணம், ஒரு அபாயமணி அடித்திருக்கிறது. சாணக்கியன் வெளியே மாத்திரமல்ல, மட்டக்களப்பிலே மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்தில் மாத்திரமல்ல, பாராளுமன்றத்திலேயும் தமிழரசு கட்சியை கைப்பற்றி விட்டார். அங்கே அவர்தான் அனைத்தையும் முடிவெடுக்கப் போகின்றார், பேசப் போகின்றார்.
சுமந்திரன் நினைக்கின்ற விடயங்களையும் சில கொள்கைகளையும் பேச நினைப்பதைகளையும் அங்கே கக்கப் போகின்றவர், சில இடங்களிலே மௌனம் சாதித்துக் கொண்டிருப்பவர், இப்படி பல விடயங்கள் நடைபெறப் போகின்றது. இனிமேல் இனிமேல் தான் தெரியும். ஆனால் வடமாகாண தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு சுமந்திரனும் ஓரங்கட்டப்படுவார், நேரடியாகவும் மறைமுகமாகவும். விரைவில் அல்ல, இப்பொழுதே சாணக்கியன் பெரிய திட்டத்தோடு தன்னுடைய தாத்தா அப்பா தலைவராக தமிழரசு கட்சியில் இருந்தார்கள் என்று ஒரு வார்த்தையை முன்கூட்டியே கூறியிருக்கிறார். அதே வேளையிலே அடுத்ததாக நான் தான் தலைவர் என்பதை கூறாமல் கூறி சென்றிருக்கிறார். வடக்கு கிழக்கு மக்களே, தமிழரசு கட்சியை காப்பாற்ற வேண்டுமா? நிச்சயமாக தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்து உங்களால் காப்பாற்ற முடியாது. புதிய ஒரு கட்சியை ஆரம்பித்து நல்ல ஆலோசனையோடு இளைஞர்களையும் இணைத்து, வெறும் இளைஞர்களால் மாத்திரம் எதையும் வெட்டி புடுங்க முடியாது. வெறும் கத்தல் குளறல் வீரிய ரத்தத்தோடு கடைசியில் 30 வருடமாக அடிபட்டு செத்ததுதான் காணும். அதே வேளையிலே வயோதிபர்களும் அனுபவம் வாய்ந்தவர்களையும் இணைத்து அவர்களுடைய ஆலோசனையும் உங்களுடைய வருங்கால திட்டங்களையும் முன்வைத்து ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்து தமிழர்கள் தலை நிமிர இனிமேலாவது பாடுபடுங்கள். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.